Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையிலே உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் மேலும் கர்த்தருடைய பிரசன்னம் ஊற்றப்படுகிறது. உங்களை கர்த்தர் நிச்சயம் எல்லா சூழ்நிலையிலிருந்து விடுவிப்பார், ஆசீர்வதிப்பார். மனம் கலங்காதிருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பாதிக்கப்பட்ட சூழ்நிலைகள், பற்றாக்குறைகள், வேதனையான சம்பவங்கள், சகல போராட்டமான சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றி அமைக்க தேவன் வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. காரணம், அவர் வல்லமுள்ள தேவன். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. மனம் சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்காக தேவன் இன்றைக்கு பேசுகிற நல்ல வார்த்தையை பார்த்து விசுவாசத்தோடு ஆண்டவரை நம்பியிருங்கள். நிச்சயம் உங்களை சாட்சியாக நிறுத்துவார். இன்றைக்கும் நமக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பாருங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர்கள் திருப்தி அடைந்த பின்பு அவர் தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒன்றும் சேதமாய் போகாதபடிக்கு மீதியான துணிக்கைகளை சேர்த்து வையுங்கள் என்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. சேர்த்து வைக்கிற ஒரு ஆலோசனை கர்த்தர் கொடுக்கிறார். இன்றைக்கு நாம் சாப்பிட்டு திருப்தி அடைந்த பின்பு நம்முடைய வாழ்க்கையில தேவன் கொடுக்கிற நன்மைகள், ஆசீர்வாதங்கள் எல்லாம் நம்மை திருப்தி ஆக்குகிறது. ஆனால் அதனுடைய மீதமானதை நாம் மற்றவர்களுக்கு நாம் அதை கொடுக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். சேர்த்து வைக்க ஆண்டவர் ஆலோசனை கொடுக்கிறார். பிரியமானவர்களை, இன்றைக்கு பாருங்கள், அநேக ஆடம்பரமான காரியங்களை பார்க்கிறோம். ஆகாரங்களை இன்னைக்கு அநேகர் வீணாக்குகிறதை பார்க்கிறோம். குவியல் குவியலாக ஆகாரங்கள் இன்றைக்கு கொட்டப்பட்டு வீணாகி போகிறது. ஆனால் எத்தனையோ ஆதரவற்ற இல்லங்கள், அநாதை இல்லங்கள் இன்றைக்கு பாருங்கள். எத்தனை தேசங்களில போர் நிமித்தம் ஆகாரம் இல்லாமல் ஜனங்கள் ஒருவேளை சாப்பாட்டுக்காக, உணவுக்காக கியூ நின்று வேதனையோடு சிறு குழந்தைகளோடு அந்த பெற்ற தாய்மார்கள் தூக்கி கொண்டு நிற்கிறார். எங்கும் பஞ்சம் நிறைந்த காலத்தில் இன்னைக்கு எத்தனை அன்னைக்கு தேவையான ஆகாரம் இல்லாமல் கண்ணீர் வடிக்கிற கூட்டம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், சேர்த்து வையுங்கள். நாம் இன்றைக்கு நமக்கு போதுமானதை கர்த்தர் கொடுக்கிறார். அன்றைக்கு மோசே ஜனங்களுக்கு ஆகாரத்தை தேவனிடத்தில் கேட்ட பொழுது மன்னாவை கொடுத்தார். 6 நாளுக்கும் சரியான அளவிலே ஆண்டவர் சொன்னார், ஒரு ஓமர் அளவுக்கு மன்னாவை சேர்க்க வேண்டும். 7வது நாள் போகக்கூடாது வெளியில, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற ஒரு தேவனுடைய ஓய்வு நாள். ஆனால் இந்த 6வது நாளே 7வது நாளுக்கும் தேவன் சேர்த்து கொடுத்தார், சேர்த்து வைக்கும்படி. இன்றைக்கு கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்கும்படி ஆஸ்திகளை மாத்திரமல்ல, பொன் வெள்ளி நகைகள் மாத்திரமல்ல, பணம் மாத்திரமல்ல, சமாதானத்தை சேர்த்து வைக்க வேண்டும். தேவ அன்பை சேர்த்து வைக்க வேண்டும். தேவனுடைய கிருபை, தேவனுடைய ஆசீர்வாதங்கள், தேவனுடைய நன்மைகள், தேவனுடைய ஆரோக்கியம், சுகத்தை சேர்த்து வைக்க வேண்டும். இன்னைக்கு பிள்ளைகளுக்கு வெறும் வீடு, ஆஸ்தி, சொத்து, கல்விகளை சேர்த்து வைக்கிறதுனால பிள்ளைகள் வாழ்ந்துவிட முடியாது, குடும்பம் வாழ்ந்துவிட முடியாது. கர்த்தரிடத்திலிருந்து ரட்சிப்பை பெற்று, விடுதலை பெற்று, சமாதானத்தை பெற்று, சந்தோஷத்தை பெற்று, நித்திய ஜீவனுக்காக நாம் இன்றைக்கு பூமியில் அல்ல பொக்கிஷங்கள், பரலோகத்திலே பொக்கிஷம், ஆத்தும ஆதாயத்தை சேர்த்து வைக்க வேண்டும். பிரியமானவர்களை, இப்பொழுது ஜெபிக்க போறோம். அன்றைக்கு எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார். இன்றைக்கும் நமக்கு என்ன பற்றாக்குறையோ கர்த்தர் அதை திருப்தியாக்க நம்மிடத்தில் உள்ளதை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம். 5 அப்பம் 2 மீனை ஆண்டவர் கையிலே வாங்கின பொழுதுதான் அது திரும்ப ஆசீர்வாதமாய் வந்தது. உங்கள் குடும்பத்தை ஒப்பு கொடுங்கள், பிள்ளைகளை ஒப்பு கொடுங்கள், வேலை சம்பாத்தியங்களை ஒப்பு கொடுங்கள். கடன் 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 என்றே போய் காலம் முடிந்து போகக்கூடாது. நீங்கள் அதை சேமித்து வைத்து கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு கொடுங்கள், இல்லாதவர்களுக்கு கொடுங்கள், அநேக ஏழை எளியவர்களுக்கு கொடுங்கள். கர்த்தரை கனம் பண்ணுங்கள். வேதம் சொல்லுது, ஏழைக்கு கொடுக்கிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று சொல்லி அவன் கொடுத்ததை தேவன் திரும்ப கொடுப்பார். ஆகவே எத்தனையோ பேர் நமக்கு முன்னாடி இருக்கிறாங்க ஏழைகள். அவளை வாழ வைக்க இன்னைக்கு எதையும் வீணாக்காமல் நம்முடைய ஆகாரங்கள் மாத்திரமல்ல, நம்முடைய கையின் பிரயாசங்கள், நாம் சேர்த்து வைத்திருக்கிற காரியங்கள் எல்லாம் வீணாய் போகாதபடி அநேகருக்கு பிரயோஜனமாகட்டும். குறிப்பாக ஆவிக்குரிய வாழ்க்கையில பலன், சுகம், ஆரோக்கியத்தை சேர்த்து வையுங்கள். பரிசுத்தாவின் வல்லமை, அபிஷேகத்தை, கனிகளை சேர்த்து வையுங்கள். சாட்சியாய் வாழ வைப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, சேர்த்து வைக்க சொன்னவரே, இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில், எங்கள் வாழ்க்கையில நாங்கள் சேர்த்து வைக்காதபடி வீணாக்கினதும் ஆண்டவரே, எல்லாவற்றிலும் நாங்கள் இன்னும் பற்றாக்குறையா இருப்பதையும் மன்னித்து பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே, நீர்த்தாமே எங்களை ஆசீர்வதிக்கிறதிலிருந்து நாங்கள் சேர்த்து வைத்து உம்முடைய ராஜ்யத்தை கட்ட அநேகரை வாழ வைக்க கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே.
நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற சம்பாத்தியங்களை, ஆசீர்வாதங்களை நாங்கள் ஆண்டவர் வீணாக்காதபடி, நாங்கள் திருப்தியான பிறகு மற்றவர்களை திருப்திப்படுத்த, ஆசீர்வதிக்க, மற்றவர்களை வாழ வைக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. இன்றைக்கு இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். பஞ்ச காலத்தில் இருக்கிற, பஞ்ச நாட்கள் இருக்கிற குடும்பங்களை, கடனில் இருக்கிற குடும்பங்களை, பற்றாக்குறையில் இருக்கிற குடும்பங்களை, எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற குடும்பங்களை நோக்கி பார்க்கும்படி ஜெபிக்கிறோம். அவர்களையும் கர்த்தர் திருப்தியாக்கி அவர்களுக்கு மீதியான துணிக்கை எடுக்க வைக்கும்படி வாசல் திறக்கப்படட்டும். சம்பாத்தியங்கள் பெருகட்டும், ஆசீர்வாதங்கள் பெருகட்டும், எல்லா குறைவுகளையும் மாற்றித்தாரும். இயேசுவின் நாமத்தில் ஒன்றும் வீணாக்காதபடி கர்த்தருக்காக சேர்த்து வைத்து ஆண்டவர் ஊழியம் செய்ய, ஆத்துமாக்களை சேர்த்து வைத்து பரலோக ராஜ்யத்தில் பொக்கிஷமாய் சேர்த்து வைக்க உதவி செய்வீராக. கிருபை மறைக்கட்டும், தேவ அன்பு சமாதானம் சேர்த்து வைக்கப்படட்டும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. சேர்த்து வையுங்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.